கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள கொங்கு நாடுகலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நீர்நிலைகள் மாசுபாட்டின் சமூக பொருளாதார தாக்கமும் அரசு சீரமைப்பு நடவடிக்கைகளும் எனும் தலைப்பில் இரண்டாவது பன்னாட்டு கருத்தரங்க நிகழ்ச்சி நடைபெற்றது இந்திய அரசின் கல்வி மற்றும் ஆராய்ச்சியை மேம்படுத்துவதற்கான திட்டத்தின் ஒருங்கிணைப்புடன் கோவை மில்ஸ் பகுதியில் உள்ள கொங்கு நாடுகளை அறிவியல் கல்லூரியில் இங்கிலாந்து டிசைடு பல்கலைக்கழகம் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் முனைவர் ஆறுசாமி ஆராய்ச்சி நிறுவனம் ஆகியன இணைந்து நடத்தும் நீர்நிலைகள் மாசுபாட்டின் சமூக பொருளாதார தாக்கமும் மறு நடவடிக்கைகளும் என்னும் இரண்டாவது கருத்தரங்கத்தின் தொடக்க விழா கல்லூரி அரங்கில் நடைபெற்றது இவ்விழாவில் கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் சங்கீதா வரவேற்புரையாற்றினார் கல்லூரியின் செயலாளரும் இயக்குநருமான டாக்டர் வாசுகி தலைமை உரையாற்றினார் இங்கிலாந்து தேசிய பல்கலைக்கழக நிலையாற்றல் பொருட்கள் துறையின் பேராசிரியர் முனைவர் செந்திலரசு சுந்தரம் சிறப்புரையாற்றினார் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதன்மையர் முனைவர் ரவிராஜ் மற்றும் இந்திய அறிவியல் கழகத்தின் கோவை பிரிவின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பால்சாமி ஆகியோர் வாழ்த்துறை வழங்கினர் இதனைத் தொடர்ந்து இங்கிலாந்து டிசைடு பல்கலைக்கழக நிலை பொருளியல் மைய பேராசிரியரும் இணை முதன்மையருமான முனைவர் டேவிட் யூயூஸ் கருத்தரங்க நோக்க உரையாற்றினார் அவர் மாணவ மாணவியர்கள் மத்தியில் கூறியதாவது ஜவுளி தொழில் துளர்ச்சியின் முறைகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்தும் நெகிழி மறுத்துழற்சியில் மேற்கொள்ள வேண்டிய நுட்பங்கள் பற்றியும் எடுத்து கூறினார் ஜவுளி மற்றும் வேதியியல் கழிவுகள் நீர்நிலைகளில் கலப்பதில் இருந்து நீர் ஆதாரங்களை எவ்வாறு மீட்பது மறுசுழற்சி செய்வது என்பதற்கான வழிமுறைகளை எடுத்துரைத்தார் இவ்விழாவில் நீர்நிலைகள் மாசுபாட்டின் சமூக பொருளாதார தாக்கமும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளும் என்னும் மைய பொன்மையின் அடிப்படையில் பேராசிரியர்கள் ஆய்வாளர்கள் நீர்வள பாதுகாப்பு ஆர்வலர்கள் எழுதிய ஆய்வு கட்டுரைகளின் சுருக்கம் அடங்கிய நூலை கால்நரையின் செயலர் மற்றும் இயக்குனர் டாக்டர் வாசுகி வெளியிட இங்கிலாந்து டிசைடு பல்கலைக்கழக பேராசிரியர் முனைவர் டேவிட் யூஸ் பெற்றுக்கொண்டார் தொடக்க விழாவின் நிறைவில் இரு கருத்தரங்கின் ஒருங்கிணைப்பு செயலர் முனைவர் முத்துகுமார் நன்றி உரை கூறி விழாவை நிறைவு செய்தார்